ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai Real எஸ்டேட்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ரீசேல் வீடு தாங்க. 2 வருஷம் ஓல்டு இந்த வீடுங்க. நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு வந்து எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 890 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 8800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சிமெண்ட் ரோட்லாம் போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு, அதே மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இது வந்து 2 போர்ஷனுங்க. கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம்ங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 lakhs சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ மேலே வந்து LED spot light போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. 2 கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்க. சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்லா அழகான டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 3 ஃபேஸ் EB உங்களுக்கு இங்கே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோருங்க. மெயின் டோரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க போர்ஷன் பார்த்துலாம். இந்த சேஃப்டி கிரில்லை தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு 2 இயர்ஸ் ஓல்டு தாங்க. பார்த்தா 2 இயர்ஸ் ஓல்டு மாதிரியே தெரியாது. உள்ளே என்ட்ரானீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்துருங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் இருக்குது. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஸ்டவ் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இந்த கிச்சன் தாண்டணும்னா கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 9ன்ற சைஸ் கிச்சனுங்க. இந்த கிச்சனை தாண்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ்ட் டோர் தான். தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த வீடு வந்து இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இங்கே ரெஸ்ட் ரூமு, மேலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி மேலே வந்து ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. Rest room sorry tiles ceiling வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் வேரி வேர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே இருக்க போர்ஷன் பார்த்துட்டோம். வாங்க மேலே போயிட்டு மேலே இருக்க போர்ஷனையும் அழகாக பார்த்துடலாம். இது வந்து மேலே இருக்க போர்ஷனுக்கு போகிற வழிங்க. சைடில் செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு சேஃப்டி கேட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். படிக்கட்டு கீழே இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரெஸ்ட் ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுவும் வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியன் கிளாஸு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக வந்து டேப் கனெக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ரெண்டல் வந்து நீங்கள் இங்கே விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கீழே இருக்கிறதுக்கு ஒரு 8,000மும் மேலே இருக்கிறதுக்கு ஒரு 15,000மும் வருங்க. இங்கே வந்து ஷூக்கு செப்பல் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டு வந்து நல்லா வந்து அழகாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே பிவிசியில் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குங்க. இங்கே ஒரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க, மிரரு. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கேயும் ஒரு செப்பல் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாகவே இருக்குங்க. நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் டோர், அதுக்கு ஒரு மஸ்கிட்டோ நெட்ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாகவே பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் பூஜை ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூஜை ரூமும் வந்து அழகாகவே இருக்குங்க. டிவி யூனிட்லேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலோட வியூ காட்டுறேன். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு, நல்ல ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இதை பார்த்தா ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடு மாதிரியே தெரியாதுங்க. ரெண்டல் இன்கம் ஒரு 25,000 ரூபா வரைக்கும் இந்த ரெண்டல் இன்கம் வருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ரெண்டல் இன்கம் வீடு வேணும் வீடு வேணும்ட்டு, உங்களுக்காக தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது பாருங்கள். நீங்களே பார்க்குறீங்க. இதில் ஒரு வென்டிலேஷனும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கபோர்டு, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, கபோர்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கிளாஸும் இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே வார்ட்ரோப்புங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கம்ப்யூட்டர் வச்சுருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த கம்ப்யூட்டர் யூனிட்டும் இங்கே தனியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு, பிவிசி டோர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ செகண்ட் ஹேண்ட் வீடு மாதிரி சொல்லவே மாட்டாங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஷோ கேஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ப்ளஸ் 2 டோர் தான். இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு 12க்கு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு கபோர்டு இருக்குங்க. லாஃப்ட்டும் இங்கே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் டாய்லெட் வந்து பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. ஸோ டைல்ஸும் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.